வணக்கம் நண்பர்களே, நான் தான் உங்கள் drRafika VR பேசுகிறேன். இந்த வீடியோவில் நான் எதை பற்றி பேச போகிறேன் அப்படின்னு பார்த்துக்கிட்டிங்கன்னா, உடல் எடையை எப்படி குறைக்கலாம், அதுவும் எளிமையாக உடல் எடையை எப்படி குறைக்கலாம் அப்படிங்கிறத பற்றி தான் இந்த வீடியோவில் நான் பேச போகிறேன். நிறைய பேர் என்கிட்ட இந்த கொஷின் கேட்டீங்க, மேம் எப்படி மேம் weight loss பண்ணுறது, நான் என்ன தான் வந்து டயட் இருந்தாலும் என்னால் வந்து வெயிட்டை குறைக்க முடியல, குறையுது திரும்பி வெயிட் வந்து அதிகமாகிடுது, நான் என்ன மேம் பண்ணுறது அப்படிங்கிற மாதிரி நிறைய பேர் கொஷின் வந்து என்கிட்ட கேட்டிருக்கீங்க. அதாவது சில பேர் என்ன சொல்வீங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, மேம் நான் வந்து வெயிட்டு குறைச்சேன், ஒரு 3 kgs நான் குறைச்சேன் 1 வீக்கில், ஆனால் திருப்பி வந்து ஒரே நாளில் எனக்கு வந்து 3 kgs வந்து இன்க்ரீஸ் ஆகிடுச்சு மேம், 2 டேஸில் இன்க்ரீஸ் ஆச்சு, நான் திருப்பி செக் பண்ணும்போது எனக்கு வந்து இன்க்ரீஸாக காட்டுது மேம், எதனால அப்படிங்கிற மாதிரி நிறையா கொஷின்ஸ் weight loss பண்ணணும் அப்படிங்கிற மாதிரி கேட்டிருந்தீங்க. ஸோ அதுக்கு தான் ஒரு எளிமையான வழியை நான் இந்த வீடியோவில் சொல்கிறேன். ஸோ நிறைய பேர் வெயிட் லாஸுக்கு ஒரு மெத்தட் யூஸ் பண்ணுவீங்க. அதாவது காலையில் எம்டி ஸ்டொமக்கில், அதாவது வெறும் வயிற்றுல சுடு தண்ணீரில் வந்து தேன் கலந்து குடிக்கிறது அப்படிங்கிறது வந்து நிறைய பேர் வந்து பின்பற்றிட்டு வருவீங்க. ஆனால் இந்த இது வந்து சில பேருக்கு வந்து வெயிட் கெயின் ஆக்க வாய்ப்பு உள்ளது. அதாவது வந்து தேன் வந்து நீங்கள் அளவுக்கு அதிகமாக கலந்தீங்க அப்படின்னா தேன் வந்து உங்களுக்கு வந்து நீங்கள் சில பேர் சொல்லலாம், நான் வெந்நீரில் தான் கலந்து சாப்பிட்றதுனால weight loss தான் பண்ணும், அது வெயிட் கெயின் பண்ணாது அப்படின்னு. அது என்னமோ கரெக்ட் தான். ஆனால் சில வாட்டி, அதாவது ஒரு சில முறைகளில் வந்து அது வெயிட் கெயின் பண்ணிடலாம். ஸோ நீங்கள் அப்போ அந்த மாதிரி உங்களுக்கு வெயிட் கெயின் ஆகுற மாதிரி ஃபீல் பண்ணிங்கன்னா லெமன் கூட நீங்கள் அதில் ஆட் பண்ணிக்கலாம், ஓகேங்களா? ஸோ அதே மாதிரி நீங்கள் எம்டி ஸ்டொமக் குடிக்கும்போது லெமன் அந்த மாதிரி ஆட் பண்ணிக்கலாம். அடுத்தது இன்னொன்று என்ன குடிக்கலாம், இப்போ நீங்கள் வந்து சுடுதண்ணீரில் ஹனி குடிச்சு உங்களுக்கு பலன் கொடுக்கல அப்படிங்கிற பட்சத்தில், இல்லை நீங்கள் அதை ட்ரை பண்ணாமல் வேறு என்ன ட்ரை பண்ணலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, கருஞ்சீரகம் எல்லாருக்குமே தெரிஞ்சதான். நீங்கள் வந்து நாட்டு மருந்து கடையில் கொண்டு போய் நீங்கள் ஜீரகம் உடல் எடை குறைக்கும், அதை காட்டிலும் கருஞ்சீரகங்கிறது ரொம்பவே வந்து உடல் எடையை குறைப்பதில் வந்து ஒரு மிகப்பெரிய ஒரு பங்கு வகிக்கிறதா இருக்கும். ஸோ நீங்கள் கருஞ்சீரகத்தை என்ன பண்ணலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒரு ஸ்பூன் கருஞ்சீரகம் எடுத்துக்கோங்க. அதை வந்து 1 கிளாஸ் ஆஃப் ஹாட் வாட்டர், அதாவது சுடுதண்ணீர் எடுத்துகிட்டு அதை வந்து நல்லா மிக்ஸ் பண்ணி காலையில் எம்டி ஸ்டொமக்கில் ஒரு கிளாஸும், அதே மாதிரி நைட்டு சாப்பிட்லாம் முடித்ததுக்கு பிறகு ஒரு கிளாஸ், இந்த மாதிரி நீங்கள் வந்து குடிச்சிட்டு வாங்க. உங்களுக்கு வந்து கூடிய சீக்கிரமே வந்து உங்களுக்கு உடல் எடை குறைவது வந்து உங்களுக்கு நல்லாவே தெரியும், ஓகேங்களா? அதே போல் பார்த்துக்கிட்டிங்கன்னா, நீங்கள் சில பேர் வந்து கொள்ளு பயன்படுத்துவீங்க, தாராளமாக கொள்ளும் பயன்படுத்தலாம். ஆனால் உடல் சூடு உள்ளவங்க வந்து கொள்ளு பயன்படுத்தினா இன்னும் உடம்பு சூடாகும். ஸோ அதை குறைக்கிறதுக்கு வெந்தயம் பயன்படுத்தலாம். ஸோ இந்த மாதிரி உங்களுடைய முறைகளை வந்து நீங்கள் என்ன பண்ண போகிறீங்க அப்படிங்கிறது ஒரு பிளானிங் வச்சுக்கணும், ஓகேங்களா? அடுத்தது ஒரு ரெகுலர் டயட்டு, நீங்கள் என்ன மாதிரி சாப்பிட்றீங்க அப்படிங்கிறது ஒரு விதமான ஒரு டயட்டை நீங்கள் வந்து கரெக்டாக மெயின்டைன் பண்ணணும். எப்படி அப்படின்னு பார்த்தீங்கன்னா, சில பேர் வந்து கஷ்டப்பட்டு டயட் இருப்பாங்க. எப்படின்னு பார்த்தீங்கன்னா சாப்பிடாமலே இருப்பாங்க. அதுவும் ஒரு தவறான முறை, ஓகேங்களா?
ஸோ நீங்கள் எப்படி இது பண்ணணும் அப்படின்னு பார்த்துட்டிங்கன்னா, நீங்கள் வந்து என்ன சாப்பிட போகிறோம் அப்படிங்கிற ஒரு பிளானிங் இருக்கணும். அதாவது நீங்கள் என்ன தான் கஷ்டப்பட்டு எக்ஸசைஸ் நல்லா வந்து ஜிம்முக்கு போய் நீங்கள் எக்ஸசைஸ் பண்ணுறீங்க அப்படிலாம் பண்ணியும் உங்களுக்கு உடல் எடை கூடுனா நீங்கள் வந்து சாப்பிட்ற முறையை மாற்றணும். அதாவது 3 வேளையும் நீங்கள் வந்து சில பேர் ரைஸ் சாப்பிடுவாங்க. அதாவது 3 வேளையும் நீங்கள் ரைஸ் சாப்பிட்றத வந்து குறைச்சிட்டு டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட்டாக இப்போ காலையில் வந்து என்ன பண்ணலான்னா, நீங்கள் காலையில் வந்து எக் சாப்பிட்லாம், இல்லை ஏதாவது ஒரு ஃப்ரூட்ஸ் சாப்பிட்லாம். இந்த மாதிரி அது ஐ மீன்ஸ் நிறைய பேர் வந்து வாழைப்பழம் சாப்பிட்லாமா கேட்பீங்க. ஸோ அதெல்லாம் வெயிட் கெயின் பண்ண உங்களுக்கு ஹெல்ப் பண்ணிடும். ஸோ சில ஃப்ரூட்ஸ் நீங்கள் வந்து செலக்டிவாக எதுலையெல்லாம் வந்து கலோரிஸ் கம்மியாக இருக்குது அந்த மாதிரிங்கிறத பார்த்து நீங்கள் வந்து செலக்ட் பண்ணி சாப்பிட்லாம். அதே மாதிரி ஆப்பிள் கூட நீங்கள் வந்து ஒரு 2 பீசஸ் அளவுக்கு அதிகமாக சாப்பிடாம கம்மியாக நீங்கள் சாப்பிட்லாம். ஓகேங்களா? அதே போல் நீங்கள் கண்டிப்பாக வந்து 3 வேளையும் சாப்பிட்டாகணும். அடுத்தது பார்த்துக்கிட்டிங்க அப்படின்னா சாப்பிட்றதுக்கு முன்னாடியே நீங்கள் வந்து தண்ணி குடிக்கணும். சாப்பிட்ட அப்புறம் தண்ணி குடிக்கிறதுல சாப்பிட்றதுக்கு முன்னாடியே அது முக்கியமாக தண்ணி குடிச்சிங்கன்னா உங்களுக்கு வந்து அது மெட்டபாலிசம், அதாவது உடலில் வந்து கொழுப்பெல்லாம் வந்து டெஸ்ட்ரக்ஷன் பண்ணுறதுக்கு அது ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். ஓகேங்களா? ஸோ அடுத்து பார்த்தீங்கன்னா எக்ஸசைஸ். எக்ஸசைஸ் எப்படி பண்ணணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நீங்கள் வந்து காலைல சில வாட்டி ரன்னிங் ஓடெல்லாம் செய்வீங்க. ஸோ அந்த மாதிரிலாம் பண்ணுறவங்க காலைல வந்து வெந்நீர் குடிச்சிட்டு ஓடலாம். ஓகேங்களா? உங்களுக்கு வந்து இன்னும் நல்ல ஒரு பலன் கொடுக்கும். ஸோ அப்படியும் இல்லை அப்படிங்கிறவங்க வந்து கொஞ்சம் ஒரு நல்ல ஒரு உடற்பயிற்சி எப்படி பண்ணலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒரு நின்ன இடத்துலேயே வந்து குதிக்கிறது, ஓடுறது, இந்த மாதிரி உங்களுக்கு வந்து வியர்வை வர்ற மாதிரியான எந்த உடற்பயிற்சினாலும் நீங்கள் தாராளமாக செய்யலாம். ஸோ இந்த மாதிரி நீங்கள் என்ன மாதிரியான ட்ரிங்க்ஸ் குடிக்கணும், என்ன மாதிரியான ஃபுட்டு இப்போ நான் சொன்னேன்ல. ஸோ அதிகமாக நீங்கள் வந்து என்ன சொல்கிறது, ரைஸ் சாப்பிட்றத குறைக்கணும், நிறைய வெஜிடபிள்ஸ் சாப்பிட்லாம். ஸோ நீங்கள் எப்படி பண்ணலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, காலையில் வந்து சில வாட்டி நீங்கள் எப்படி பண்ணிக்கலாம்னா, ஒரு எக் சாப்பிட்றதோ இல்லை ஃப்ரூட்ஸ் சாப்பிட்றதோ இந்த மாதிரி வச்சுக்கோங்க. அடுத்தது பார்த்துட்டிங்க அப்படின்னா மதியம் வந்து லஞ்ச் கொஞ்சமாக ரைஸ் வேணால் சாப்பிட்டுங்க, நிறைய வெஜிடபிள்ஸ் சாப்பிட்டுங்க. அதேமாதிரி நைட்டு வேணால் ஏதாவது சப்பாத்தியோ வேறு ஏதோ அந்த மாதிரி சாப்பிட்டுங்க ஒரு கொஞ்ச நாள். ஏன்னா உங்களுடைய நீங்கள் அப்போக்கி வந்து சாப்பாடு சாப்பிடணும்னு தோணினாலும் நீங்கள் கண்ட்ரோல் உங்களுக்கு தேவை, உடல் எடை குறைக்கணும் அப்படின்னு ஒரு ஃபீலோடு நீங்கள் வந்து ட்ரை பண்ணிங்கன்னா கண்டிப்பாக உடல் எடையை நீங்கள் குறைக்கலாம். ஸோ அதே போல் தான் நீங்கள் பார்த்தீங்கன்னா உணவு முறை இந்த மாதிரி மாற்றிக்கிறீங்களா. அடுத்தது பார்த்துட்டிங்கன்னா நல்லா வந்து வெஜிடபிள் சாலட் பண்ணுறது இந்த மாதிரிலாம் சாப்பிட்லாம். சில பேர் வந்து வாட்டரி டயட் அப்படின்லாம் இருப்பாங்க. அதாவது ஒரு நாள் முழுக்க எந்த தண்ணியுமே குடிக்காமல் இருக்குது, அடுத்த நாள் ஜூஸ் குடிக்கிறது, அது ஐ மீன் சுகர் ஆட் பண்ணாமல் ஃப்ரெஷ் ஜூஸ் குடிக்கிறது, அடுத்த நாள் வந்து கொஞ்சமாக லைட்டாக சாப்பிட ஃப்ரூட்ஸ் சாப்பிட்றது, அந்த மாதிரி ஸ்டெப் பை ஸ்டெப்பாக போயிட்டு 1 வீக்கில் இப்படி குறைக்க பார்ப்பீங்க. ஸோ இந்த மாதிரிலாம் நீங்கள் வந்து டயட் இருந்து உங்கள் உடல் எடையை குறைக்கலாம். ஓகேங்களா? ஏதேனும் சந்தேகம் இருந்தால் கமெண்ட் பண்ணுங்கள், உங்களுக்கு கண்டிப்பாக பதிலளிக்க தயாராக இருக்கேன். வீடியோ பிடிச்சிருந்தா வீடியோ லைக் பண்ணுங்கள், சேனல் பிடிச்சிருந்தா சேனல் subscribe பண்ணுங்கள், கூட அந்த பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிவிடுங்க. அப்படியே உங்கள் ஃப்ரெண்ட்ஸ்க்கும் சேனலை ஷேர் பண்ணிவிடுங்க. நன்றி, வணக்கம்.